அடங்கா குதிரைய போல அட அலைஞ்சவன் நானே, ஒரு பூவ போல பூவ போல மாத்தி விட்டாலே. படுத்தா தூக்கமும் இல்ல என் கனவுல தொல்ல, அந்த சோழி போல சோழி போல புன்னகையாலே எதுவோ எங்களை சேர்க்க இருக்கை கைத்துல கோக்க ஓ கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஒண்ணு ஆடி பார்த்தோமே. துணியால் கண்ணையும் கட்டி கைய காத்துல நீட்டி இன்னும் தேடுறேன் அவளை தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கும் எம்மா வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில.